மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்திலேயும் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சியின் காரணமாக பல திட்டங்கள் இன்றைக்கு மிக வேகமாக முன்னெடுத்து செல்லப்படுகிறது. பழைய புதிய திட்டங்களை பல திட்டங்கள் மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே உருவாக்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்தில் வளாகத்திலே மகளிர் திட்டத்தின் சார்பாக இங்கே சிறு தானிய உணவுகள் இங்கே தயார் செய்து கொண்டு வந்து இங்கே ஒரு சிறிய கடையை போட்டு அதன் மூலமாக விற்பதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்காக ஏறத்தாழ ஒரு 5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக, இந்த ஒரு இடம் மட்டும் போதாது, ஆனால் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவும் இது பொதுமக்களிடத்திலே பரவலாக போய் அடைய வேண்டும், அந்த செய்தி போய் சேர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. தொடர்ந்து இங்கே இந்த கடை சுத்தமாகவும் மிக சிறப்பாகவும் தரமாகவும் அது நடத்தப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே அதை பொதுமக்கள் அதிக அளவிலே பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். அதே போல் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பல லட்சம் பேர் இன்றைக்கு அதிலே பயன்பெற்றிருக்கிறார்கள். பல ஆண்டு காலமாக பிரச்சனைகள் தேங்கியிருந்த பிரச்சனைகளுக்கு கூட ஒரே நாளிலே தீர்வு கிடைக்கிற அளவிலே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுக்கள் பெற்ற 30 நாட்களுக்குள்ளாக அவர்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும். அந்த மனுக்களை பெறுகிற யார் யார் மனுக்களை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு அத்தாட்சியும் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணமாக வெளிப்படுத்தி அதை அதிகாரிகள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்திலே ஒவ்வொன்றையும் தனித்தனியாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் மற்றும் கமிஷனர் மற்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் இதில் ஈடுபாடு காட்டி நேரடியாக அவர்களுக்கு இந்த துறையிலே சம்பந்தம் இல்லை என்றாலும் அது சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதிலே அக்கறை காட்டி மிக அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்துடைய சார்பிலே 14,006 மனுக்கள் பெறப்பட்டது. அதிலே 9,363 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான உத்தரவுகள் வழங்கப்படுகிறது.
4188 மனுக்கள் அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தால் அது மட்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மீண்டும் அவர்கள் வந்து அதில் ஏதாவது குறைபாடு இருந்து கொண்டு வந்து கொடுத்தால் அதையும் செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் துவங்கிய பொழுது நீங்களே பத்திரிகையிலே எழுதியிருந்தீர்கள். நம்முடைய ஈரோட்டை கருங்கல் பாளையத்தை சார்ந்த ஒருவர், அவர் இராணுவத்திலே பணியாற்றுகிறார். இந்த செய்தி தெரிஞ்ச உடனே இன்னைக்கு நாம் மனு வாங்குறோம்னா நேற்றைய தினம் முதல் நாள் மனு வாங்குவதற்கு முதல் நாள் அவர் விமானத்தின் மூலம் சென்னை வந்து ஈரோடு வந்து அதற்கு பின்னாலே மனுவை காலையிலே கொடுக்கிறார். கொடுத்த ஒரு 4 மணி நேரத்திற்குள்ளாக ஒரு 3 மனு கொடுத்தார். 3 மனுக்கும் தீர்வு காணப்பட்டது. அவர் மிக பெருமையாக அதை சொல்லிவிட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை சொல்லி போனார்கள். எனவே அப்படி பல திட்டங்கள். அதே போல் நம்முடைய உதயநிதி அவர்கள் இங்கே வந்தார்கள். வந்த பொழுது பலாயிரக்கணக்கான பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு திட்டமும் இந்த மக்களுக்கு சென்றடைகிற வகையிலே இது செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வருகிற இந்த எண்ணிக்கையை மட்டும்தான் நாங்கள் சொல்லுகிறோம். நேரடியாக இந்த நிகழ்ச்சி நடக்கவில்லை என்றாலும் பல ஆயிரம் பேருக்கு இது தொடர்ந்து தினந்தோறும் இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.